வணக்கம். மனிதன் திரைப்படம் ரீரிலீஸ் ஆயிருக்கு. 37 வருட 38 வருடங்கள் கழித்து ஏவிஎம் அவருடைய ப்ரொடக்ஷனில், எஸ்பி முத்துராமன் அவர் டைரக்ஷனில் 38 வருடங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி நாயகன் திரைப்படத்துடைய வந்து கிளாஷ் விட்டு சில்வர் ஜூப்ளி அண்ட் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மனிதன் திரைப்படம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து 38 வருடங்கள் கழித்து மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய திரையரங்குகளை பார்த்திங்கன்னா வந்து second show and evening shows பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. நிறைய திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்ஸும் ஆகிட்டுருக்கு. அதாவது இந்த வாரம் ரிலீஸ் ஆகக்கூடிய சின்ன சின்ன படங்களோட பார்த்திங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய 38 இயர்ஸ் ஓல்டு ஃபிலிம் ஆன மனிதன் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு சில தியேட்டர்ஸில் வந்து போடப்பட்டிருக்கு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு ஆடியன்ஸ் மத்தியில். மனிதன் திரைப்படம் உண்மையிலே வந்து சூப்பரான திரைப்படம். அதாவது நாயகன் திரைப்படத்தையே வந்து கிளாஸ் போட்டு ஜெயிச்ச ஒரு block Bastar movie, silver jubilee ஃபிலிம்னு சொல்லி ஆகணும் மனிதன் திரைப்படம். எஸ்பி முத்துராமன் அவர்கள் அண்ட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வந்திருக்கு. அதில் இந்த படம் ஒரு முக்கியமான படம்னு சொல்லி ஆகணும். அந்தளவு பார்த்தீங்கன்னா வந்து கூட்டணி வணிக ரீதியாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற கூட்டணின்னு சொல்லி ஆகணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா வந்து பாபாஜி அந்த குகையில் பார்த்தீங்கன்னா வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்க நிலையில் அவர் தற்போது அதெல்லாம் முடிச்சுட்டு சென்னை வந்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுதுங்க. ஓகே அன்பா, மனிதன் ரிலீஸ் ஆன அந்த தருணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் தலைவர் மாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி இன்றுடன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருடத்தை கடந்திருக்குது. The blockbuster of Vettaiyan film. Content ஓரியன்டில் ரீசெண்டாக பார்த்த படங்களை இந்த திரைப்படம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. Blockbuster film Vettaiyan, one year of blockbuster Vettaiyan film. Okay, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.